அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் உங்கள் அடியேன் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். நம்ம யூடியூப் சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக நான் வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். அதில் இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் விநாயகப் பெருமானை எந்த நேரத்தில் வழிபட்டால் தடைகள் நீங்கி லாபம் பெருகும். இந்த பதிவு வந்து சொந்த தொழில் செய்கிறவா, அதே போல் கூட்டு தொழில் செய்கிறவா, வியாபாரம் பண்ணுற எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய பதிவு. அதனால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்று கொள்ளுங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். தடைகளை நீக்கக்கூடிய தெய்வமாக கருதப்படுபவர் விநாயக பெருமான் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் சென்று வழிபடும் பொழுது தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீக்குவார் என்று கூறப்படுகிறது. மிகவும் சூட்சமமான இந்த வழிபாட்டை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வர தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். இது உறுதி. பல தொழில் அதிபர்கள் ரகசியமாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நாமும் தெரிந்து கொண்டு செய்ய ஆரம்பிப்போம். கௌரி பஞ்சாங்கம் என்று இருக்கின்றது. இந்த கௌரி பஞ்சாங்கத்தை பார்த்துதான் பலரும் தங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்ட கௌரி பஞ்சாங்கத்தில் லாபம் என்று வரும் ஒன்றை மணி நேரம்தான் நமக்கு கிடைத்த ஒரு அற்புதமான நேரமாக கருதப்படுகின்றது. அந்த நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து அவரை மனதார வழிபட வேண்டும். அந்த ஒன்றரை மணி நேரமும் அவருடைய ஆலயத்தில் இருந்து வழிபாட்டை செய்து வர வேண்டும். நம்முடைய வேண்டுதலை வைக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்ய வேண்டும். இதே சமயத்தில் தொழில் நடத்துபவருடைய நட்சத்திரம் வரும் நாள் அன்று அதே விநாயகர் ஆலயத்துக்கு சென்று நல்ல தேங்காயாக ஒரு தேங்காயை வாங்கி வந்து அதை இரண்டாக உடைத்து அதில் இருக்கும் தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டு தெற்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெயை அதில் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்க வேண்டும், வியாபாரம் அதிகரிக்க வேண்டும், லாபம் பெருக வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். எளிமையான வழிபாட்டு முறையை நாம் செய்யும் போது நம்முடைய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். ஆகவே மக்களே, யாருக்கெல்லாம் தொழிலில் நஷ்டம் தடைகள் உள்ளதோ அவர்களெல்லாம் இந்த பதிவில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கோ. நம்பிக்கையுடன் செய்யுங்கோ. எந்த ஒரு காரியத்தையும் பகவான் மீது நம்பிக்கை வைத்து செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் விலகும். அதனால் இந்த பதிவை கேட்டு பயன்பெற்று கொள்ளுங்கள். விநாயகரின் பரிபூர்ண அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.